வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்க.
வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள்.
மார்கழி மாதம் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பை பெறுவர். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடி கோலமிட்டு திருப்பாவை பாடலை பாட வேண்டும். மார்கழி மாதங்களில் வீட்டு முன்பு கோலமிட்டால் மகாலட்சுமி வீடு தேடி வருவாள் என்பது நம்பிக்கை.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் புதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பரிந்தேலோரம் பாவாய்.
திருவெம்பாவை சைவ சமய குரவர்களில் ஒருவரான மாணிக்க வாசகரால் சைவத்தின் தலைவரான சிவபெருமானை குறித்து பாடப்பெற்றது. திருவெம்பாவை பாடல்களை மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையில் தங்கியிருக்கும் போது பாடி அருளினார். மார்கழி மாதத்தில் பெண்கள் பாவை நோன்பு நோற்று இறைவனை வழிபட்டனர். அதனை கண்ட மாணிக்க வாசகர் பாவை நோன்பு காலத்தில் நோன்பு நோற்பவர்கள் உடலாலும் உள்ளத்தாலும் இறைவனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்ற முறையினை திருவெம்பாவை மூலம் மக்களுக்கு கூறுகிறார். உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் தந்தையாகிய சிவபெருமானின் அருளை தாங்கள் மட்டும் பெறாது தங்களுடைய தோழியும் பெற வேண்டும் என்ற நோக்கில் அவர்கள் அவளை அன்பொழுக அழைக்கின்றனர். திருவெம்பாவையின் முதல் பாடல்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலியோ வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகான் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசெலோரம் பாவாய்.